அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 4/8/2024 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா இவங்களோட ராசி அதிபதியான சூரிய பகவானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள், அவருடைய நாள்னே சொல்லலாம். ஸோ அந்த நாள் எப்பவும் போல் நீங்கள் வழிபாடை செஞ்சுதான் ஆகணும். அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானோட உதயத்துக்கு முன்னாடி குளிச்சு முடித்து அவருடைய வரவுக்காக நீங்கள் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு நிற்கணும். அவருடைய உதயத்தின் போது அவருக்கு பூஜை புனஸ்காரங்கள், அதாவது தீப தூப ஆராதனை காட்டி அந்த நீரை வந்து பார்த்தினாக்கா சூரிய பகவானே அப்படின்னு சொல்லி நிலத்துல 3 முறை வந்துட்டு நீங்கள் ஊற்றணும். ஓகேங்களா? ஊற்றி முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படிலாம் நீங்கள் அவரை வழிபாடு செய்யணும், உங்களுக்கு எப்படிலாம் வேண்டுதல் இருக்கோ அது எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு அந்த நீரை வந்து வீட்டு முழுக்க தெளிச்சு விடணும் அப்படிங்கிறது நம்ம எப்பவும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு. அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக இருக்க ஒரு நாள் இல்லையா, ஆடி அமாவாசை. ஆடி அப்படின்னாவே ஒவ்வொரு நாளும் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள். எங்கே பார்த்தாலும், அதாவது கிராமங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க ஒரே கோயில் இல்லாமல், அதாவது கிராம தெய்வதைகளுக்கு, காவல் தெய்வங்களுக்கு எல்லாருக்குமே விழா எடுத்து கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாளுன்னு சொல்கிறத விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான விஷயம். ஏன்னா அமாவாசை அப்படின்னாவே நமக்கு வந்துட்டு வழிபாடுனாக்க பித்ருக்களுடைய வழிபாடு, அதாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம வழிபாடு செய்வோம், தர்ப்பணம் கொடுப்போம் இல்லையா? அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்ததுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆடி அமாவாசை நாளில் யார் ஒருத்தங்க தன்னுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்கிறீங்களோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உங்களுடைய குலதெய்வம் தீர்த்து வைப்பாங்க. அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறது அதுக்கு தான். வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து இவங்களை வழிபாடு செய்ய மாட்டீங்களா, வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட மாட்டீங்களா, வாப்பா எங்கள் வீட்டுக்கு வா சாமி, என் குலசாமியே என் வீட்டை வந்து காத்தருளு அப்படின்னு சொல்லி அழைக்க மாட்டீங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். சரிங்களா? ஸோ இந்த நாளில் உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்க உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று குடும்பத்தோடு வந்துட்டு உங்களுடைய வழிபாடு எப்படியோ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்படி முடியாதவங்க வீட்லேயே வந்துட்டு குலதெய்வ வழிபாடை செய்யுங்க, ரொம்ப நல்லது. உங்களுடைய தெய்வம் என்ன நினைக்குவாங்க, அதாவது உங்கள் குலதெய்வம் என்ன நினைக்குவாங்க அப்படின்னா, இவங்க நம்மளை நினைக்கிறாங்களா அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இந்த விஷயத்த வந்துட்டு யார் ஒருத்தங்க குலதெய்வத்துக்கு வந்து அடிக்கடி போய்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு எப்பவுமே முன்னேற்றம் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை முழுக்கவே நமக்காக அர்ப்பணிச்சிருப்பாங்க.
இல்லையா? அதாவது சாகக்கூடிய தருணத்தில் கூட தன்னோட பேர குழந்தைகள்லேருந்து தன்னோட குழந்தைகள்லேருந்து அதோட பேர பேர குழந்தைகள் கூட நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கு எந்த அளவுக்கு திட்டம் போட்டு தன்னோட வாழ்நாள் முழுக்க ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போக முடியுமோ, அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், சொத்து விஷயமா இருக்கலாம், எந்த விஷயத்துலையும் சரி சரி செஞ்சுட்டு போகணும், நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க தான் நம்முடைய முன்னோர்கள். ஓகேங்களா? அவங்க தான் நம்ம குலதெய்வமாகவும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரோம். ஸோ பித்ருக்களுடைய வழிபாடும் சரி, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடும் சரி, நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க தான் நம்ம குலதெய்வம். சரிங்களா? ஸோ அவங்க வந்து எப்பவுமே நம்முடைய குலம் தழைக்கணும், நம்முடைய குலம் வந்து பார்த்திங்கனாக்க எப்பவுமே சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அவங்க நீங்கள் வழிபாடு செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏக்கத்தோடு உக்காந்துருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான வழிபாட்டுக்கு உகந்த நாளான அந்த ஆடி அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டையும் நம்மளுடைய பித்ருக்களுடைய வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க. சிம்மராசி அன்பர்களே, முக்கியமாக நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சே ஆகணுங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் தாங்க அனாவசியமான சிந்தனைக்குள்ளே போகிறீங்க. முக்கியமாக நேரம் காலம் இல்லாமல் மற்றவங்களுடைய பிரச்சனையும் தூக்கி தலையில் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயங்களாம் உண்மை நினச்சி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த விஷயத்தை கட்டாயம் நீங்கள் மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்துக்கு வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு வழிபாடை வைங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா நான் பல விதங்களில் சொல்லியிருக்கேன், யாரையும் நம்பாதீங்க. மனுஷங்களுடைய துணை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஒரு நாளும் செட் ஆகாது. அட யாராக வேணா இருக்கட்டும், கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, ஃப்ரெண்ட்ஸு, உறவுக்காரங்க, கூட வேலை செய்கிறவங்க, இப்படி யாரையுமே நம்பி உங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்காதீங்க. அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுக்கு வாழ தெரியும். அதுக்கு நீங்கள் மெனக்கட்டுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டும் இருக்கீங்க. முக்கியமாக பொருளாதார ரீதியாக எவ்வளோ அடிபடணுமோ அவ்வளோ அடிபட்டுருக்கீங்க. சிம்மராசிக்காரங்களை மேக்ஸிமம் எல்லாருமே கடன் பிரச்சனை தானே சிக்கி தவிச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. காரணம் என்ன? நீங்கள் கடன் வாங்கி என்ன ஜாலியாக ஊர் சுற்றுனீங்களா? இல்லை வீட்டுக்கு செலவு செஞ்சிங்களா? நல்லா சாப்பிட்டுட்டு ஊர் சுற்றிட்டு இருந்தீங்களா? இல்லை உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால், உங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவு இருந்துச்சா? எதுவுமே இருக்காது. காரணமே இல்லாமல் இப்போ கடனாலேயே நீங்கள் நின்று இருப்பீங்க. உங்களுடைய சொத்துக்களை கூட இழந்திருப்பீங்க. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தாக்கா இலகன மனசு உங்களுக்கு. இப்போது ஒரு நெல் வியாபாரமே செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெல் ஒரு 10 மூட்டை அரைக்கிறோம் அப்படின்னா அந்த 10 மூட்டை அரிசி கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு 7 மூட்டை அரிசியும் ஒரு மூட்டை இல்லை 1.5 மூட்டை நொய் கிடைக்கும், அதாவது குட்டி அரிசி. அதுக்கப்புறம் தவிடு இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தனித்தனியாக நீங்கள் விற்றீங்கன்னா மட்டும்தான் அந்த போட்ட முதலும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான லாபமும் கிடைக்கும். அதை விட்டுட்டு தவிடு தாங்க பரவாயில்ல எடுத்துக்கோங்கன்னு ஃப்ரீயாக கொடுத்துறது. சரி, நொய்யி தானே, அதாவது இந்த குட்டி அரிசி தானே, நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் 10 மூட்டை நெல் அரைச்சி அந்த 7 மூட்டை அரிசியை மட்டும் சேல் பண்ணால் உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் செட்டே ஆகாது. இப்படிலாம் கூட நீங்கள் இழந்திருப்பீங்க. அதாவது உங்களுடைய தொழிலை தொழிலாக பார்க்கணும். அதில் வந்துட்டு நான் மனிதாபிமானம் பார்க்குறேன். அதே மாதிரி உங்ககிட்ட நிறைய பேர் பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க. பல பேருடைய முகத்திரையை கிழிச்சா அப்படியே சிம்ம ராசியை சுற்றி ஒருத்தங்க கூட உண்மையான முகமே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சும் சில சமயங்களில் வேணும்னே, அதான் சொல்லுவாங்களே, ஆடு யாரை நம்புது அப்படிங்கிற மாதிரி கசாப்பு கடைக்காரனை சுற்றி நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்டவங்களை விலக்கி வச்சுட்டு நீங்கள் தனியாக நின்னா மட்டும்தாங்க உங்களுக்கு எல்லாமே எல்லாமே கூடி வரும். நான் எல்லாமேனு சொல்லிட்டேன், குறிப்பிட்டு என்னால் சொல்ல முடியாது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் புட்டு புட்டு வச்சிடலாம். ஓகேங்களா? இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொது பலன்களே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நிச்சயமாக சிம்மராசியோட குணம்தான். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை நாள் அப்படிங்கிறது நவ கிரகங்களுடைய அமைப்பினாலையும் காலபுருஷ சக்கரத்துடைய நகர்வினாலையும் இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? மாறுபட்ட வாழ்க்கை முறையில் இன்னைக்கு நல்லா இருக்குமா, நாளைக்கு இன்னும் மோசமாக இருக்கும், இன்றைக்கி மோசமாக இருக்குமோ, நாளைக்கு இன்னும் படுமோசமாக இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மேடம் என்ன மேடம் சிரிக்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க, ஒரு சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் சோதிச்சிட்டாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்களே பல சோதனைகளுக்கு உங்களவே நீங்கள் ஆட்படுத்திக்கிறீங்க. நினச்சா உங்களால் எவ்வளவோ வந்து விஷயங்களை வந்துட்டு தவிர்க்க முடியும். அந்த எஸ் ஆர் நோ அப்படிங்கிற விஷயத்த மட்டும் சிம்மராசி சொல்லாமல் தவிக்கிறீங்க. ஏங்க உங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவு முழுக்கவே நான் சிங்கத்துடைய படத்தை தான் போட்டுட்ருக்கேன். அது நீங்கள் தான், வேற யாரும் கிடையாது. கட்டு மஸ்தான உடம்பு, கண்ணியமான பார்வை, ராஜ நட, ஒரு மாதிரி பார்த்தாவே ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு தோற்றம். ஆனால் இப்போது பூரம் வரவெல்லாம் வந்துட்டு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு சர்வ சாதாரணமாக நெல்லிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கீங்க. இந்த முதுகெலும்பற்ற புழு மாதிரி என்னோடய வாழ்க்கை போயிட்டுருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி தானே இருக்கீங்க, அதை கொஞ்சம் மாற்றுங்க. ஸோ நிறைய விஷயம் பேசியிருக்கோம். இந்த நாள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. இந்த நாளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, எப்பவும் போல தான் ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி அவங்கள வழிபாடு செய்து இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி, இவருடைய நாமத்தை 3 முறையும். இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது. அவர் யாருனாக்கா லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடையும் செய்வதன் காரணமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்குங்க. ஓகேங்களா? ஸோ சொல்லிடுங்க, ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு 3 முறையும், ஓம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே போற்றி போற்றின்னு 3 முறையும் சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள்.
இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது எப்படிங்க வழிபாடு செய்யணும்னு ஒரு சிலர் கேட்பீங்க. பித்ருக்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது ஆஸ் யூஷுவல் தாங்க, சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் சமைச்சு அவங்களுக்கு வந்து வழிபாடு வைக்கிறது தான். இதுவே குலதெய்வ வழிபாடு வந்துட்டு நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது வந்து பூசாரியை பார்த்துப்பாங்க. அது வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா என்ன செய்யணும்னா, இரவு 6 மணிக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றி உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடு செய்யணும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்க ஒரு 30 நாள் தொடர்ந்து இவங்களுக்கு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நினச்சதை நினச்ச மாதிரி உங்களுக்கு குலதெய்வம் செஞ்சு கொடுப்பாங்க. இன்னும் ஒரு தாந்திரிகமான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்துக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நிலைவாசல் இருக்கியா, இப்போ என்ன சொன்னால் 6 மணிக்கு மேலேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு 5:30 வாக்கில் நம்முடைய வீட்டுடைய நிலவாசல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து லாக் பண்ணிவிடுங்க. வீடு முழுக்கவே தூபம் போடுங்க. அதில் வந்து அந்த குங்குளியம் இந்த மாதிரி மூலிகை சாம்பிராணி வந்துட்டு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வந்துட்டு கபகபான்னு போட்டு விட்டீங்க அப்படின்னா வீடு முழுக்கவே அந்த புகை வந்து பரவணுங்க. ஓகேங்களா? ஜன்னல் கூட சாத்திடுங்க, பிரச்சனை கிடையாது. வீடு முழுக்கவே பரவணும். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஏதாவது தீய சக்திகள் இருக்குது, நமக்கு நோய் நொடியை கொடுக்கக்கூடிய தீய சக்திகள் வீட்டில் இருந்தாலும் சரி, தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் இதை செய்கிறப்போ நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அந்த அரை மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் சாமியோட வழிபாடு செய்யணும் இல்லையா, அப்புறமா வந்துட்டு ஓப்பன் பண்ணி விடுங்க. இது தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உணரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உணருவீங்க. வீட்டில் இருக்கவங்க யாராவது நோய் நொடியில் படுத்திருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி, சரியாயிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி இருக்கிறது, வீட்டில் சண்டை சச்சரவு சதா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, இவங்களாம் இது தொடர்ந்து செய்யணுங்க. நல்ல மாற்றத்தை உணர முடியும், நல்லது நடக்கும். நம்மளுடைய வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை பகிரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ பதிவு ரொம்ப லென்த்தாக போயிருக்கு. பிடிச்சக்கூடிய இடத்துல தொடர்ந்து பாருங்கள். பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துங்கள தேவையான பதிவு இருக்கோ அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிடிக்கல அப்படின்னாலையும் பரவாயில்லைங்க, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது இப்படி தாங்க நீங்கள் வழிபாடு செய்யணும். ஓகேங்களா? இதோடைய பலன்கள் அப்படிங்கிறது செஞ்சு பாருங்கள். அந்த 30 நாளில் நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுவீங்க. அந்த அளவுக்கு தாந்திரிகமான ஒரு வழிபாடு தான். ஓகேங்களா? சரிங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது? வருமானத்துக்கு குறைவே இருக்காது, ஆனால் செலவுக்கும் குறைவு இருக்காது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு நிலை தான் இருக்கும். பட் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அதாவது வரவு வருது செலவு வருதுன்னு நினைக்காதீங்க. செலவுக்கு ஏற்ற வரவை கடவுள் கொடுக்குறாரே அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி நிலைக்கும்.
அடுத்த உறவுக்காரங்க வகையில் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். கொஞ்சம் லொல்லு பிடிச்சவங்க தான் நம்மளுடைய உறவுக்காரங்க இல்லையா? எல்லா உறவுக்காரங்களும் அப்படி தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து அதிகமாக டியூட்டி பார்ப்பாங்க. எவ்வளோ சம்பாதிக்கிற, வீட்டில் என்ன பண்ணுற, நீ அங்கே போன, அந்த அளவுக்குலாம் வந்துட்டு சிம்ம ராசிகளோட உறவுக்காரங்க அதீத புத்திசாலிங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது வந்துட்டு காலி பண்ணணும் இல்லையா? ஸோ இப்படிப்பட்டவங்களை இன்றைக்கி வந்துட்டு உங்களை சாமர்த்தியமான பேச்சினால சமாளிச்சிருவீங்க. உடல்நலம் அப்படிங்கிறது ரொம்பவே சீராக இருக்கும். அடுத்ததான் வாழ்க்கை துணை வழியிலையும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சற்று பாதிக்கப்பட்டிருந்துச்சு இல்லையா, அந்த பாதிப்பும் குறையும். சில நேரங்களில் மனசில் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதனால் அப்படின்னாக்கா உங்களுடைய அதீத சிந்தனையில் உள்ள இப்படி இருக்குமோ, இப்படி ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற சிந்தனையை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்க. ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டு நடக்க போகிறதையும் நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? அடுத்த அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும், அதாவது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்களுடைய சக வியாபாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. நீங்கள் வியாபாரத்தில் முன்னேறத்துக்கு அவங்களே கூட சில உதவிகளை செய்வாங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன்னாடி வாங்கின கடன் எல்லாமே இந்த நாளில் அடைச்சிடுவீங்க. பாக்கி தொகையும் வசூலாகிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் சில சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சிரமங்கள் உங்களுடைய உறவுக்காரர்கள் வகையில் தான் வரும். ஸோ எப்பவுமே கவனமாக இருங்க. முக்கியமாக உங்கள் பேச்சுக்களில் நிதானம் இருக்கட்டும், கோப தாபங்களை விட்டுடுங்க, அனுசரணையாக நடந்துக்கோங்க. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே அனுகூலமான பலனை தரக்கூடிய நாளாக நிச்சயம் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதுமையான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவீங்க. தொழிலுக்கு தேவைப்பட்ட பணத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேர்த்துருவீங்க. கட்டிட தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஓய்வின்றி வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த ஓய்வின்றி வேலை பார்க்கறதுனால உங்களுக்கு அதீத பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களுக்கு நீங்கள் சேவை செய்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயருங்க சமூகத்தில். விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது வீட்டை கலகலப்பாக மாற்றும். அனைத்து வகைகள்லையும் மற்றவங்க அசந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த நாளில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குங்க. முக்கியமாக இந்த நாளில் மற்றவங்களுடைய எண்ணங்களை புரிந்துக்கிட்டு நடந்துப்பீங்க. வெளி உணவுகளை மட்டும் இந்த நாளை தவிர்த்துடுங்க. அது வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. ஆரோக்கியம் விஷயத்தில் ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையுங்க. வேலை சுமை அப்படிங்கிறதும் குறையும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையை எடுத்தாலும் சரி அதில் ஒரு கட்டுப்பாட்டோடு தான் நீங்கள் செயல்படுவீங்க. அந்த செயல்பாடுகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்ச விஷயத்த நினச்ச மாதிரியே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நிச்சயமாக அந்த நாள் அமையுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு கேட்டிங்கனாக்கா தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இவங்க 3 பேரும் சேர்ந்ததான சிம்ம ராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை பற்றின புரிதல் உண்டாகும்.
மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. முக்கியமாக வியாபாரத்தில் உங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது லாபத்தை கொடுக்குங்க. வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே எளிமையாக முடியும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் சில தடைகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க அந்த தடைகளும் தாமதங்களும் விலகி ஓடும். மேலும் ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது பூரம் நட்சத்திரம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாளுங்க. அடுத்ததா உத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வருங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உங்களுடைய துணிச்சலான செயல்பாடுகள் உங்களுடைய கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் வெளிப்படுத்துங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கட்டாயம் உண்டுங்க. மேலும் பேசணுனாக்கா இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தை வழியில் காரிய அனுகூலம் உண்டு. முக்கியமாக பிற்பகலுக்கு மேலே சந்தோஷமான செய்தி ஒன்று உங்களை வந்து சேருங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. இவ்வளோதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாக்க சிம்ம ராசிக்கு எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. ஆடி அமாவாசை நாளை தயவு செஞ்சு தவற விடாமல் இந்த நாள் அப்படிங்கிறது எனக்கு சண்டே, நான் வந்து வழிபாடு செய்கிறதுக்கெலாம் பெருசாக எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னாக்கா தயவு செஞ்சு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாள் முழுக்கவே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. 6 மணிக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. முக்கியமாக நான் சொன்ன அந்த டோர் லாக் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து தீபதூப ஆராதனை காட்டுங்க. உங்களுக்கே ஒரு மனசுக்கு வந்துட்டு நிறைவும் நிம்மதியும் கிடைக்கும். ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு வழிபாடு செய்ய சொல்லுங்கள். அந்த வழிபாட்டில் நீங்கள் கலந்துக்கோங்க. இதை மட்டும் செஞ்சால் போதுங்க. எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், எதிர்ப்புகள் விலகி வாழ்க்கை வளமாக மாறுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.